பார்ட்டிசிபென்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, மீதம் அடுத்த ஸ்டெப்ல ஏறுங்க. சார் சாக் பீஸ் வந்துருச்சுப்பா, சாக் பீஸ் வந்துருச்சு. சாக் பீஸ் போடுங்க, சாக் பீஸ் வந்துருச்சு. ஆ நேம் நோட் பண்ணுங்க சார். அவங்க கன்வீனர்
இந்த போட்டியாளர்களுக்கு ஒரு அறிவிப்பு, கயிறு தரையில தான் இருக்கணும்.
வந்துருச்சு பாரு.
இந்த mister Madasamy one two three four விசிலா whistle அடிப்பாரு. அதுக்கு பிறகு நீங்க வந்து எடுக்கணும். இந்த பாருங்க, கயிறை விடம்மா.
சார் போட்டியாளர் தோறும் மீதம்
விழுப்புரம் சவுத்தா.
இப்ப
அடுத்தது விழுப்புரம் டிவிஷன் அணியும் சவுத் டிவிஷன் அணியும் தயாரா இருக்க கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பாருங்க, இப்ப
மகளிர் அணி
போட்டியாளர் தோறும் மீதம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக சொல்லுங்க.
போட்டியாளர் தவிர மீதி எல்லாரும் ஒதுங்கி நில்லுங்க.
கொஞ்சம் எட்ட நில்லுங்க, ஃப்ரீயா விடுங்க.
இது இட வசதி குறைவு.
பின்னாடி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
எந்தெந்த டிவிஷன்ல மகளிர்கள் ஆண்கள் தனித்தனியா நிக்க முடியலையோ அந்த டிவிஷன்ல ஆண்கள் அஞ்சு பேரு பெண்கள் அஞ்சு பேரா நில்லுங்க. அப்படி பார்த்து சில டிவிஷன்ஸ அப்படி மிக்சட் ஆட்டம் எடுப்போம். புரியுதா? இத
மேலே ஏறு, மேலே ஏறுங்க,
மேல மேல தயவு செஞ்சு மேல ஏறிடுங்க. மேல மேல அந்த ஸ்டெப்ல ஏறிடுங்க.
இந்த பாருங்க,
போங்க, எல்லாம் போங்க, எல்லாம் மேலே ஏறுங்க,
இந்த ஃபோர்
மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க. விட்டுரு, நீ போயிடு வாத்தியார, நீ போ, நாங்க பாத்துக்கிறோம்.
இங்க இங்க மேல ஏறிடுங்க. மாலதி மேல ஏறுங்க.
சீக்கிரம் முடிக்கிறதுக்காக வேண்டி நீங்க ஃபோர் சொல்றதுக்கு முன்னாடி, சார் ஒரு நிமிஷம், ஃபோர் சொல்றதுக்கு முன்னாடி யாராவது கயிறை எந்த டீமாவது கயிறு எடுத்தீங்கன்னா அந்த டீம் அவுட்டு.
பின்னாடி மோகன் ஈத்து கொடுத்துருக்காது. எட்ட போ. அவுட்.
புரியுதுல்ல?
பயமா இருக்கு வெண்ணிலா.
ஏங்க ஃபோர் சொல்றதுக்கு முன்னாடி கயிறை எந்த டீம் எடுத்தாலும் அந்த டீம் அவுட்டு. போதுமா?
ஹெட் ஆபீஸ் பேரா என்ன?
ஆ, இது இடம் பார்த்து மாமரம் சவுண்ட் சிஸ்டம் இருக்கு, இங்க வந்து சோறு இருக்குது, ஆட்கள் இருக்காங்க, பெரிய.